நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. அந்த நண்டு சாறுலாம் அழகா இறங்கி செம்மையா இருக்கு. என்ன பண்ணிய அப்படியே முழுசத்துக்கு வச்சுட்டு
நண்டெல்லாம் முருங்கா மாதிரி அப்படி மெண்டு துப்புனா தானே நல்லா இருக்கும்.
இந்தாங்க குச்சிங்க தட்டை.
ஃப்ரை பண்றதுக்கு குழம்புக்கு தனியா எனக்கு முள்ளே இல்லாம தனி நீட்டா வேணும். இப்படி நீங்க என்ன மாதிரி சமைக்கணும்னு உங்க ஐடியா இருக்கோ அந்த மாடலை நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படி அழகா கட் பண்ணி கொடுத்துருவாங்க. வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு கேட்டா நம்ம கடை உங்கள் மீனவன் கடை வேலூர்ல வந்து மூணாவது கடை. மிக பிரமாண்டமா நம்ம வந்து இன்னைக்கு ஓப்பனிங் கொடுக்குறோம். அதுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். இப்போ வந்துகிட்டு ஒரு காலையிலேயே நம்ம ஒரு மணி எதுனா 7:06 7:06க்கே பாருங்க எவ்வளவு மக்கள் இங்க.
7-6.
இங்கிட்டு பைக்கு இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது வந்து இவ்வளவுக்கும் நம்ம ஒரு மெயின் இல்லாம ஒரு சின்ன ஒரு சந்துக்குள்ளதான் இருக்குது இந்த இது கடை. ஆனா இருந்தாலும் நம்ம மக்கள் வந்து நம்மளை எங்கேனாலும் தேடி வருவாங்கன்ற மாதிரி இங்க தேடி வந்திருக்காங்க. காலையிலேயே வந்துக்கிட்டு எல்லாருக்குமே வந்து நண்டு சூப்பு, நம்ம இறாலு அந்த தொக்கு கொடுத்துட்டோம். வாங்க அப்படியே உள்ள போய் எப்படி மீன்கள்லாம் இருக்குன்னு போய் பார்ப்போம். வாங்க. போயிருச்சு. இடம் பெரிய இடம் இருந்தாலும் ஃபுல்லா ஆட்கள் தான். இன்னைக்கு வர்ற எல்லாருக்குமே வந்துட்டு நம்ம சூப் கொடுக்குறோம். சூப் ஊத்துங்க, எடுத்துங்க சிஸ்டர். சோத்து மூட்டை ஒன்று எடுங்க.
காலையிலே ஃப்ரெஷ்ஷாக நண்டு சூப்பு.
அப்பா நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. அந்த நண்டு சாறுலாம் அழகா இறங்கி செம்மையா இருக்கு.
போட்டியா? போட்டிருக்கேன். பேட்டரி இது.
அப்படியே முழுசத்துக்கு வச்சுட்டு
நண்டெல்லாம் முருங்கா மாதிரி அப்படி மெண்டு துப்புனா தானே நல்லா இருக்கும்.
தடுமெல்லாம் இருந்தா இந்த மாதிரி காட்டமா போட்டு செஞ்சாதான் அப்படியே இறங்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணிருக்கு, தரமா இருக்கு. உங்க குறிச்சிகள் எப்படி இருக்கு?
அந்த அலுப்பு
முழு நண்டு, ஒரு நண்டுல ஒரு பகுதி என்ன எடுத்து வச்சிருக்காப்ல.
இந்த நண்டை அப்படியே முருங்கா மாதிரி மெண்டு துப்பணும்.
அப்படி மென்னுது போகணும்.
அப்படியே சும்மா சூப்பெல்லாம் கூடாது. வாயில போட்டு நல்லா சக்கையா மெண்டு சாரை பூரா குடிச்சிட்டு சக்கையை மட்டும் துப்பணும். அப்பதான் வேற லெவல்ல இருக்கும்.
முருங்கைக்காய் நல்லா சவைச்சிட்டு ஒரு சக்கையை போகல, அந்த மாதிரி சாப்பிடணும்.
ஆமா,
இந்தாங்க குச்சிங்க தட்டை. ஏன்னா ஒரு டப்பா இருக்குமா, டிஸ்போசபிள் டப்பா பையனுக்கு எடுத்துன்னு போறதுக்கு.
காலையில 7 மணிக்கு முன், நானே 7 மணிக்கு தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னே வந்துகிட்டு கிட்டத்தட்ட 63 டோக்கன் ஓடிருச்சு. இன்னும் கிரௌடு பாருங்க எவ்வளவு இருக்குதுன்னு. இன்னும் ரிபினே கட் பண்ணல. அதுக்குள்ளே நம்ம மக்களை வந்து காக்க வைக்க கூடாது. எப்பவுமே நம்ம ஒரு பிசினஸ் பண்றோம்னா நமக்காண்டி என்னைக்கு காக்க வைக்க கூடாது. அதனால ரிபின் கட் பண்ண முடியுங்க. நம்ம மீனை வந்து ஓட விட்டாச்சு. மக்கள் எல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் சொல்றாங்க மீன் நல்லா தரமா இருக்குன்னு. நமக்கு அது மட்டும்தான் வேணும். அப்படியே நம்ம மீன் உள்ள எப்படி இருக்கு, அந்த மீன் கட்டிங் எல்லாத்தையுமே நம்ம பார்ப்போம். வாங்க.
இந்த மீன்ல முள்ளே இருக்காது, ஒரு எலும்பு மாதிரி இருக்கும் இந்த மீன்ல. எவ்வளவு அது? 430 ரூபா. 1 kg. ஆமா. இது யாரு? அதான்டா. அப்படியே இந்த மீனை கட் பண்ணுங்க. இந்த கரியனை வந்துட்டு நல்லா ரவுண்டு பீஸா கட் பண்ண போறாங்க. நல்லா ரவுண்டு பீஸா போட்டாங்க.
மீன் லூஸாக இருக்கு. மீன் லூஸாக இருக்கு.
ஆமா, ஆனா இவர் வந்து நம்ம உங்கள் மீனவன்ல உள்ளவரு இறால் கிளீன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. இங்கேயும் இப்போ கிட்டத்தட்ட 4 பேர் கட் பண்ற மாதிரி இருக்கு. எல்லாருமே காலையில இருந்து அசராம மீனை கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா எல்லாருமே வேகமா நல்லா அனுபவம் உள்ள கட்டரா இருக்காங்க. நல்லா கட் பண்றாங்க எல்லாருமே சூப்பரா. உங்களுக்கு வந்து எல்லாமே ஃப்ரீ தான். நீங்க வந்து இங்க வந்து மீன் அதை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணி கொடுக்குறதே ரொம்ப ஃப்ரீயா கட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்க அதே மாதிரி நீங்க என்ன மாடல்னாலும் கட் பண்ணி கேட்கலாம். ஃப்ரை பண்றதுக்கு, குழம்புக்கு, தனியா எனக்கு முள்ளே இல்லாம தனி நீட்டா வேணும், இப்படி நீங்க என்ன மாதிரி சமைக்கணும்னு உங்க ஐடியா இருக்கோ அந்த மாடலை நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படி அழகா கட் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லா பொருளையுமே கட் பண்ணி கொடுப்பாங்க. சின்ன மத்திய கூட கட் பண்ணி கொடுப்பாங்க. நிறைய இடங்கள்ல மத்தினா ரொம்ப சின்னதா இருக்கும், அதை கிளீன் பண்ண லேட் ஆகுது, காசு கொடுத்து வெளியே கட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி கொடுத்துருவோம். அத பாருங்க, இந்த சின்ன நெத்திலி மீனை மணக்கண்டு கட் பண்ணி கொடுத்துருவாங்க அழகா. உங்கள் மீனவன் வேலூர் கடை வந்து திறப்பிலா ரொம்ப பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது, நடந்து கொண்டே இருக்குது. இன்னும் பாருங்க, உள்ளேயும் வெளியும் ஃபுல் கூட்டம் தான். நிறைய திறக்கணும் அப்படின்னு சொல்றது. நன்றி, வணக்கம்.